ஹலோ விவோஸ், நாம நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியதும் அதே போல் ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். உலகில் பல தீர்க்கதரிசிகள் வந்து காணப்படுறாங்க. அவங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க பாபா வங்கா. இவருடைய கணிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரபலமானவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டுதோறும் உலகில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எது இருக்கோ அது பாபா வங்கா முன்னரே வந்து கணித்து சொல்லிடுறாரு. இவங்களுடைய பல கணிப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைவேறி இருக்கு. பல்கேரியாவை சேர்ந்த பாபா வாங்கா தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதுல பார்வையை வந்து இழந்திருக்காங்க. ஆனாலும் பார்வை வந்து பறி போயிடுச்சு அப்படின்னு அவர் வந்து பயப்படலைங்க. அவருக்கு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி வந்து கிடைச்சது. இதை அவர் வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்தினார். அவர் இறப்பதற்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து கணித்து வச்சுட்டு போயிருக்காரு. அதாவது இதுவரைக்கும் அவருடைய பல கணிப்புகள் வந்து நிறைவேறியிருக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் வரைக்குமே எப்படி இருக்கும் உலகம், என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத கணித்து வைத்திருக்காங்க. ஒவ்வொரு வருடம் பிறப்பதற்கு முன்பும் அந்த ஆண்டுல என்ன மாதிரியான நல்லது கெட்டது இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பாபா வாங்காவினுடைய கணிப்புகளை அறிய பலரும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஆர்வத்தோடு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்னும் வரைக்குமே வந்து ரொம்ப ரொம்ப உண்மையாக வந்து நடந்துட்டு இருக்கக்கூடியது. இன்னும் ஒரு சில மாதங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது பிறக்க இருக்கு. ஸோ புத்தாண்டு ஒரு சில அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, புத்தாண்டை பற்றிய பாபா வங்கியினுடைய கணிப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக பாபா வங்காவினுடைய கணிப்புகள் பார்த்தீங்கன்னா சற்று அச்சுறுத்தக்கூடிய வகையில தாங்க காணப்படுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகம் அழிவானது தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டா பாபா வங்கா வந்து கணிச்சிருக்காரு. அதாவது ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகம் அழியும் அப்படின்னு அப்பவே பூமியில மனிதர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு இவர் வந்து கணித்து வச்சிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது மிகப்பெரிய மோதல்களுக்கு உட்பட்ட ஒரு ஆண்டா இருக்கும் அப்படின்னும் மிக மோசமான சம்பவங்கள் இந்த ஆண்டு வந்து நடைபெறும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அது மனித குலத்தினுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும், ஐரோப்பாவில் ஒரு பேரழிவுக்கான மோதல்களானது ஏற்படும் அப்படின்னும் கணித்திருக்காரு. இந்த மோதல்கள் ஐரோப்பிய கண்டத்திற்கு ஈடு செய்ய முடியாத சேதத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு இவர் கணித்து வச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு நிலையில இந்த ஆண்டினுடைய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அனைவருக்குமே வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலே வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மோதல் காரணமாக மக்கள் தொகை கணிசமாக வந்து குறையும். இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல புதிய வளங்களை தேடி மனிதர்கள் வந்து வீனஸை வந்து அடைவாங்க அப்படின்னு பாபா வங்கா வந்து கணிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு மிகப்பெரிய பனிக்கட்டிகள் உருவாகும் அப்படின்னும் இதனால கடல் மட்டங்களானது அதிகரிக்கும் அப்படின்னு கணித்து வைத்திருக்காங்க. ஸோ பெரிய அலைகள் தாக்கி பெரும் உயிர் சேதங்கள் ஏற்படும் அப்படின்னும் இவர் வந்து கணித்து வச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு நிலையில என்ன மாதிரியான வளர்ச்சிகளை எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து காண இருக்கு. இதுல பன்னிரண்டு ராசிகள்ல குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பணக்காரர் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாபா வங்காவினுடைய கணிப்புகளானது இருக்கு. ஸோ அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. ஒருவேளை அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றா இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக புதிதாக ஒரு மாதமோ ஆண்டோ பிறக்கும் பொழுது அந்த நாட்கள் நமக்கு சிறப்பாக இருக்குமா, இந்த வருடம் நமக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தாங்க நம்ம காத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கு. இந்த புத்தாண்டுல மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கக்கூடிய மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாபா வங்காவினுடைய கணிப்புகள் பெரும்பாலும் வந்து இருக்குங்க. அதனால தான் இவங்கள் மீதான நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் இனிமே வந்து அதிகரித்த வண்ணமே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பாபா வங்கா தன்னுடைய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அபூர்வமான சக்தியை தன்னுடைய பார்வையை இழந்த பிறகுதான் வந்து பெற்றிருக்காங்க. இது வரைக்குமே பாபா வங்கா உலக நாடுகள் குறித்து, உலகில் நடைபெற இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் குறித்து ஏராளமான நிகழ்வுகளை வந்து கணித்திருக்காங்க. பாபாவினுடைய கணிப்புகள் இன்றும் வந்து நிறைய பலித்திருப்பதால தான் இவர் மீது நிறைய நம்பிக்கையானது அதிகரித்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது பிரிட்டனுடைய இளவரசியாக இருக்கக்கூடிய டயானாவினுடைய மரணம், அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரம் மீதான தாக்குதல், கொரோனாவினுடைய வைரஸ் தொற்று, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூடு உள்ளிட்ட அவரது பல கணிப்புகள் நிஜமாகி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதனால பாபா வங்கியினுடைய கணிப்புகள் உலகம் முழுவதும் கவனத்தை வந்து பெற்றுட்டு இருக்கு. இந்த வகையில தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்க நிலையில இந்த ஆண்டு பாபா வங்காவினுடைய கணிப்பு அதிகமாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கெல்லாம் பணக்காரராகக்கூடிய யோகமானது காணப்படுது, இது குறித்து பாபா வங்காவினுடைய கணிப்புகள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தாங்க நம்ம வந்து பார்க்க இருக்கோம். ஸோ இவருடைய கணிப்பின்படி ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக ஐந்து ராசிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நிச்சயமா வந்து பணக்காரர்கள் ஆவாங்க அப்படின்னு பாபா வங்கா வந்து கணித்திருப்பதாகவும் கூறப்படுது. அந்த ராசிகளில் குறிப்பிட்டு நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசி, கும்பராசி, ரிஷபராசி, கடகராசி மற்றும் மிதுன ராசி. இந்த ராசிகளில் பிறந்தவங்க இந்த ஆண்டு செல்வ செழிப்போடு வந்து வாழ்வாங்க அப்படின்னு கணிச்சிருக்காங்க. புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்த மூன்று ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பணத்தால நிரம்பி வழிய போறாங்க அப்படின்னு பல வைரல் வீடியோக்களானது போயிட்டு இருக்குங்க. இருப்பினும் கூட இந்த ராசிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சத்தை தான் அடைய போறாங்க. அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது Rishabam ராசி.
ஸோ ரிஷபராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல நிலையை வந்து அடைவீங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கான பலன்களையே நீங்கள் இப்போதாங்க அடைய போறீங்க. ஸோ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் கிடையாது, எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க இருக்கு. அவங்களுடைய பல வருட கடினமான உழைப்பு இப்போ நீங்கள் அதற்குரிய பலன்களை வந்து அடைவீங்க. மேலும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்ற பாபா வங்காவினுடைய கணிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வியக்கத்தக்க வகையில் தாங்க இருக்குது. அதாவது இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு முக்கிய ஆண்டாக இருக்கும் அப்படின்னு, நிறைய மாற்றங்கள் மிகுந்த ஆண்டாக இருக்கும் அப்படின்னும் பாபா வங்கா வந்து கணித்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படின்னும், அவங்க தைரியமான முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னும், வளமான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு பாபா வங்காவினுடைய கணிப்புகளானது வெளிவந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அமைப்பின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மிதுனம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைம்ல நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகளை எல்லாம் இப்போ வந்து நீங்க எடுத்து செய்யலாம், கை கொடுக்குங்க. அதே போல உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நினைத்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில கூட உங்களுக்கு பணம் வரலாங்க. ஸோ பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி என்பர்களுக்கு எந்த ஒரு கவலையும் வந்து தேவையில்லாதது. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா பல ஜோதிடர்களுடைய கணிப்புகளும் பாபா வங்கா போன்ற தீர்க்கதரிசிகளுடைய கணிப்புகளும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடகம் ராசி. கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு பல பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதையெல்லாம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பணம் வெள்ளம் போல சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக தொழிலதிபர்கள் வேலையில் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்ப்பீங்க. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான நேரம் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். ஸோ கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டில் மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு முற்றிலுமாக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த முறை கடந்த கால முயற்சிகள் ஏதாவது இருக்குன்னா அதையெல்லாம் நீங்கள் இப்போ வந்து செய்யுங்க. அதுக்குரிய வெற்றிகளை எல்லாம் உங்க நீங்கள் வந்து பார்க்க முடியும். மேலும் அவங்க பல வெற்றிகளை வந்து பெறுவாங்க அப்படின்னும், புதிய வணிக முயற்சிகள், தொழில் முறையில் பல்வேறு விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா வந்து கணிச்சிருக்காங்க.
ஸோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் இந்த மூன்று ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு வந்து அடைய போகிறீங்க. ஸோ பாபா வங்காவினுடைய வாக்குகள் பலவும் வந்து பழித்திருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு வாக்கும் வந்து கண்டிப்பாக பலிக்கும். பாபா வங்காவினுடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தினந்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Rishabam, mithunam, kadagam ஆகிய மூன்று ராசிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ அல்லது ஃபேமிலியில் மெம்பர்ஸோ யாரும் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.